மணிபல்லவம் பருவம் ஒன்று, அத்தியாயம் முப்பத்து ஐந்து. தெய்வமே துணை. நீரில் மூழ்கிவிட்ட அந்த பெண் யாராயிருந்தாலும் அவளை காப்பாற்ற வேண்டும் என்னும் உறுதியான எண்ணத்துடன் இரு கரையும் நிரம்பிட பொங்கி பெருகி ஓடும் காவிரி புனலில் இளங்குமரன் தன்னுடைய நீண்ட கைகளை வீசி நீந்தினான். கரையிலிருந்து பார்த்தபோது அவள் இன்ன இடத்தில் மூழ்கியிருக்க வேண்டுமென்று முன்பு குறிப்பாக தெரிந்த சுவடும் இப்போது தெரியவில்லை. மூழ்கிய பெண்ணை பற்றிய கவனமே இல்லாமல் வாயில் அடக்கிய அவளோடும் தங்கள் திறமையை நிரூபிக்கும் ஆசையோடும் மற்ற பெண்கள் நீந்தி முன்னேறி கொண்டிருந்தார்கள். மிக அருகில் நேர்கிழக்கே கடலோடு கலக்கப் போகும் ஆவலுடன் ஓடிக்கொண்டிருந்த காவிரியில் நீரோட்டம் மிகவும் வேகமாகத்தான் இருந்தது. தேங்கி நிற்கும் நீர்ப்பரப்பாயிருந்தாலாவது மூழ்கியவளின் உடல் மிதந்து மறைவதை எதிர்பார்க்கலாம். ஒருவேளை நீரோட்டத்தின் போக்கில் கிழக்கே சிறிது தொலைவு அந்த பெண் இழுத்து கொண்டு போகப்பட்டிருப்பாளோ என்ற சந்தேகம் இளங்குமரனுக்கு ஏற்பட்டது. உடனே அவள் மூழ்கின துறைக்கு நேரே கிழக்கு பக்கம் சிறிது தொலைவு வரை நீந்தினான் இளங்குமரன். நினைத்தது வீண் போகவில்லை. அவன் நீந்திக் கொண்டிருந்த இடத்திலிருந்து ஒரு பனை தூரத்தில் விரிந்த கருங்கூந்தலோடு எழுந்தும் மூழ்கியும் தடுமாறி திணறும் பெண்ணின் தலை ஒன்று தெரிந்தது. கணத்துக்கு கணம் அந்த தலைக்கும் அவனுக்கும் இடையிலிருந்த நீர்ப்பரப்பின் தொலைவு அதிகமாகிக் கொண்டு வந்தது. அவன் தன் ஆற்றலையெல்லாம் பயன்படுத்தி எவ்வளவோ வேகமாக நீந்தியும் கூட விரைந்தோடும் நீரின் ஓட்டம் அவளை இன்னும் கிழக்கே இழுத்து சென்று கொண்டிருந்தது. கடலும் காவிரியும் கலக்கும் இடம் நெருங்க நெருங்க ஆழமும் அலைகளும் அதிகமாயிற்றே என்று தயங்கினாலும் இளங்குமரன் தன் முயற்சியை நிறுத்திவிடவில்லை. பூம்புகார் போல் பெரிய நகரத்தில் மனிதர்கள் ஒருவருக்கொருவர் உதவி கொள்வதற்கே வாய்ப்பு குறைவு. அப்படி இருந்தும் அரிதாக ஏற்பட்ட ஓர் உதவியை செய்யாமல் கைவிடலாகாது என்பதுதான் அப்போது இளங்குமரனின் நினைப்பாக இருந்தது. முகம் தெரியாத அந்த பெண்ணை காப்பாற்றி கரை சேர்த்து அவளுடைய பெற்றோரிடம் ஒப்படைக்கும் போது அவர்கள் அடையும் மகிழ்ச்சியை கற்பனை செய்து கொண்டே பாய்ந்து நீந்தினான் அவன். நகரத்து மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியோடு நீராட்டு விழா முடிந்து திரும்பும்போது பெண் காவிரியில் மூழ்கி மாண்டதற்காக அழுது புலம்பும் பெற்றோருடைய ஓலம் ஒன்றும் காவிரி கரையில் இருந்து ஒலிக்கக்கூடாது என்பதுதான் அவன் ஆசை. இதோ அந்த ஆசையும் நிறைவேறிவிட்டது. அருகில் நெருங்கி அவளுடைய கூந்தலை எட்டி பிடித்து விட்டான் இளங்குமரன். அவளுடைய கூந்தல் மிக பெரிதாக இருந்ததனால் அவளை இழுத்து பற்றி கொள்ள இளங்குமரனுக்கு வசதியாயிருந்தது. தன் உடலோடு இன்னோர் உடலின் கனமும் சேரவே நீந்த விடாமல் நீரோட்டம் அவனை இழுத்தது.
மேக காடு போல் படர்ந்த நறுமண தைலம் மணக்கும் அந்த பெண்ணின் கூந்தல் அவளுடைய முகத்தை மறைத்ததோடன்றி அவனுடைய கண்களிலும் வாயிலும் சரிந்து விழுந்து தொல்லை கொடுத்தது. எதிரே பார்த்து நீந்தி பயனில்லை. நீரோட்டத்தை எதிர்த்து மேற்கு பக்கம் நீந்தினால்தான் காவிரி துறைகளில் ஏதாவது ஒன்றின் அருகே கரையேறி மீள முடியும். கிழக்கே போக போக கடல் நெருங்கிக் கொண்டிருந்தது. நீரும் உப்பு கரிக்க தொடங்கியது. ஆழம் அதிகமாவதோடு முதலைகளினால் பெரும் எதிர்ப்பும் கிழக்கே போக போக மிகுதியாகிவிடுமே என்று எண்ணி நடுக்காவிரியில் தத்தளித்தான் இளங்குமரன். செய்வதற்கு ஒன்றும் தோன்றவில்லை. இந்த சமயம் பார்த்து மழையும் பெரிதாக பெய்ய தொடங்கியிருந்தது. நாற்புறமும் பனி மூடினாற் போல மங்கலாக தெரிந்ததே தவிர ஒன்றும் தெளிவாக காண முடியவில்லை. மேகங்கள் தலைக்கு மேல் தொங்குவது போல கவிந்து கொண்டன. காற்று வெறிகொண்டு வீசியது. அலைகள் மேலெழுந்து சாடின. உயிர்களையெல்லாம் காக்கும் காவிரி அன்னை தன் உயிரையும் அந்த பேதை பெண்ணின் உயிரையும் பலி கொள்ள விரும்பிவிட்டாளோ என்று அவநம்பிக்கையோடு எண்ணினான் இளங்குமரன். நீரோட்டம் இழுத்தது. உடல் தளர்ந்தது. பெண்ணின் சுமை தோளில் அழுத்தியது. கால்கள் நிலை நீச்சும் இயலாமல் சோர்ந்தன. நம்பிக்கை தளர்ந்தது. ஆனால் காவிரி அன்னை இளங்குமரனை கைவிட்டு விடவில்லை. சிறிதளவு சோதனைத்தான் செய்தாள். கிழக்கு நோக்கி நீரோட்டத்தோடு நீரோட்டமாக கவனிப்பாரின்றி மிதந்து வந்த படகு ஒன்று இளங்குமரனுக்கு மிக அருகில் நெருங்கி சென்று கொண்டிருந்தது. படகில் யாரும் இருப்பதாக தெரியவில்லை. நீராட்டு விழா ஆறாவாரத்தில் படகுக்குரியவரின் கவனத்தை மீறி அறுத்து கொண்டு வந்த அனாதை படகு போல் தோன்றியது அது. பலம் கொண்ட மட்டும் முயன்று ஒரு கையால் அந்த பெண்ணின் உடலை பற்றி கொண்டு இன்னொரு கையை உயர்த்தி படகை பற்றினான் இளங்குமரன். நீரின் வேகம் அவனையும் படகையும் சேர்த்து இழுத்தது. அவனும் விடவில்லை. படகும் அவன் பிடித்த சுமை தாங்காமல் ஒரு பக்கமாக சாய்ந்தது. அரை நாழிகை நேரம் படகோடும் நீரோட்டத்தோடும் போராடி முயன்று எப்படியோ தன்னையும் அந்த பெண்ணையும் படகுக்குள் ஏற்றிக்கொண்டான் இளங்குமரன். படகுக்குள் ஏற்றிக்கொள்ள மட்டும்தான் அவனால் முடிந்ததே ஒழிய கடலை நோக்கி ஓடும் படகை எதிர் திசையில் காவிரி துறையை நோக்கி மறித்து செல்ல முடியவில்லை. அப்போதிருந்த காற்றிலும் மழையிலும் நீர் பிரவாகத்தின் அசுர வேகத்திலும் அப்படி எதிர்ப்புறம் படகை செலுத்துவது முடியாத காரியமாக இருந்தது. காவிரி கடலோடு கலக்கும் சங்கமுகத்தை நோக்கி வெறிகொண்ட வேகத்தில் இழுத்து கொண்டு போயிற்று அந்த படகு. படகு சென்ற வேகத்தினாலும் அலைகளின் அசைப்பினாலும் உள்ளே கிடத்தியிருந்த பெண்ணின் தலை படகின் குறுக்கு மர சத்தத்தில் மோதி இடிக்கலாயிற்று. இளங்குமரனின் உள்ளம் இதை பொறுத்து கொள்ள முடியாமல் வருந்தியது. அந்த பெண்ணின் தலையை மெல்ல தூக்கி தன் மேலங்கியை கழற்றி மடித்து அவள் தலைக்கு அணைவாக வைத்தான். அவள் தலை மோதி இடிப்பது நின்றது. பெருமழை பெய்யவே மழைநீர் படகில் சிறிது சிறிதாக தேங்கலாயிற்று.
மிக சிறிய அந்த படகில் இருவர் சுமையுடன் நீரும் தேங்குவது எவ்வளவு பயப்படத்தக்க நிலை என்பதை எண்ணிய போது இளங்குமரன் தனக்கிருந்த சிறிதளவு நம்பிக்கையையும் இழக்கத் தொடங்கினான். மனம் உறுதி குன்றியது. காவிரி கடலோடு கலக்குமிடம் நெருங்க நெருங்க படகின் ஆட்டம் அதிகமாயிற்று. அலைகளும் சுழிப்புகளும் படகை மேலும் கீழும் ஆட்டி அலைத்தன. படகினுள்ளே தேங்கிய நீரை முடிந்தவரை அப்புறப்படுத்த முயன்று மேலும் மேலும் நீர் சேர்ந்து கொண்டிருந்ததும் புயலில் உதிர்ந்த அரிசிலையாக படகு அலைப்பட்ட போது மனித நம்பிக்கைகள் குன்றியவனாக இரண்டு கைகளையும் மேலே தூக்கி கூப்பினான் இளங்குமரன். பூம்புகாரை காக்கும் தெய்வமே, சம்பாபதி தாயே, என்னையும் இந்த அபலை பெண்ணையும் காப்பாற்று. நான் இன்னும் நெடுங்காலம் வாழ ஆசைப்படுகிறேன். என்னை அழித்து விடாதே, என் ஆசைகளை அழித்து விடாதே என்று மனமுருக வேண்டிக் கொள்வதை தவிர வேறு முயற்சி ஒன்றும் அப்போது அவனுக்கு தென்படவில்லை. அத்தியாயம் முப்பத்தி ஐந்து நிறைவுற்றது. நன்றி.